om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்லது சீக்கிரம் நடக்கும், சீக்கிரம் நடக்கும்னு நான் சொன்னபடி உனக்கான நல்லது நடப்பதற்கான அந்த நாள் இன்னைக்கு வந்துடுச்சு என் செல்வமே. இன்னைக்கு நீ நினச்சி கூட பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடந்து நீ கனவுல கூட யோசிக்காத மாபெரும் வெற்றிகரமான சந்தோஷமான வாழ்க்கையும் உனக்கு அமைய போகுது. நீ எப்போதும் எதை பார்த்தும் கலங்க வேணாம். நீ என்கிட்ட கேட்டாலும் கேட்காட்டியும் உனக்கு என்ன தேவைன்னு பார்த்து கொடுக்க தயாராகவும் உன் கோரிக்கைகளை நிறைவேற்ற தயாராகவும் தான் இந்த முருகப்பெருமான் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. இந்த மனித பிறவியில உன் உடம்பு தான் ஒரு ரதம்னு வச்சுக்கோ. அந்த ரதத்தை வழி நடத்தக்கூடிய புத்தி தான் உன்னுடைய தேரோட்டியாக இருக்குது. அதனால உன் புத்தி சரியா இருந்தாலே உன் வாழ்க்கைங்கிற ரதம் சரியா போய்கிட்டே இருக்கும். அந்த புத்தி முழுவதையும் ஆக்கிரமிச்சு உனக்கு நல்லதை சொல்லி நல்ல வழி காட்டதான் உன் அப்பன் murugan இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. நான் செய்யக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கிட்டு நடந்தீனா உன் வாழ்க்கை அமைதி பூங்காவாக மாறும். நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் உன்னுடைய ஏழேழு தலைமுறையையும் காக்கும் கவசமாக இருக்குங்கிறத மறந்துடாத. இன்னைக்கு நான் சொன்னது போல இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில வெற்றிகள் அரங்கேறிக்கிட்டே இருக்க போகுது. எப்பவுமே உன்னால முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யவும், பசியால வாடுறவங்களுக்கு வயிறார உணவு கொடுக்கவும், எளியவர்களுக்கு உன்னால முடிஞ்ச உதவிகள் செய்வதையும் நிறுத்திடாதே என் செல்வமே. இதுவரைக்கும் நீ செய்யலைனாலும் பரவாயில்ல, இப்போதிலிருந்து மனசார ஒரு உறுதியான வைராகியத்தை எடுத்துக்கோ. இல்லாதவர்களுக்கும் எளியவர்களுக்கும் ஏதோ என்னால் முடிஞ்ச உதவியை செய்வேன்னு மனசார நம்பிக்கை வையே. நீ நம்பிக்கை வைக்கும்போது அதற்கான முயற்சிகளை செய்ய ஆரம்பிக்கும் போதே உனக்கு தேவையானதையும் நான் கொடுத்துருவேன். இல்லாதவங்களுக்கு நீ அள்ளி அள்ளி கொடுப்பதற்கான வசதிகளையும் வாய்ப்புகளையும் பணத்தையும் பொருளாதாரத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கூட நான் உனக்கு அள்ளி கொடுத்துடுவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோ அல்லது கஷ்டமோ வரும்போது உன் எதிரிகளும் துரோகிகளும் சேர்ந்து இன்னுமே உன்னை தூண்டிவிட்டு உன்னை கோபப்பட வச்சு நீ மனசு குழப்பத்துல இருக்கும்போதே உன்னை பலவீனப்படுத்தி பிரச்சனையிலையும் சிக்க வைக்க முயற்சி செய்வாங்க.
ஆனால் இப்படிப்பட்ட கஷ்டமான நேரங்களில் தான் இன்னும் நீ கவனமாக இருக்கணும். இல்லைனா நீ குழப்பத்தில் இருக்க நேரம் அவங்க புகுந்து உன் மனசில் தேவையில்லாத எதிர்மறையான விஷயங்களை சுலபமாக புகுத்தி உன்னை தப்பான வழியில வழி நடத்திடுவாங்க என் செல்வமே. என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும் எப்போதும் யாரிடமும் ஒருபோதும் எதுக்காகவும் கோபப்படாத. எல்லா விஷயங்களையும் எல்லா பிரச்சனைகளையும் பொறுமையாக நிதானமாக எதிர்கொள்ள கற்றுக்கோ. நீ செய்கிற தான தர்மங்கள் எல்லாம் மற்றவங்களை தான் வாழ வைக்கும். ஆனால் உன்னுடைய நிதானம் எப்போதுமே உன்னை நிம்மதியாக சந்தோஷமாக வாழ வைக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த முருகப்பெருமான் உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உன் வாழ்க்கையில சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் ஆக்கிட்டேனே நினச்சி வருத்தப்படாதே என் செல்வமே. நான் உனக்கு செஞ்ச அத்தனை விஷயங்கள் மூலமாகவும் உன் பாவங்களும் கர்ம வினைகளும் கரைஞ்சு போய் உன்னை ஆட்டி படைச்ச தீய சக்திகளை அத்தனையும் உன்னை விட்டு விலகி போயிருச்சு. இப்போ புரியுதா? நான் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலுமே கூட அதை ஒரு காரணத்தோடு தான் கொடுத்துருக்கேன். அதனால் இனிமே கவலையை விடு. உனக்கு தேவையானது என்னவோ அது எல்லாத்தையும் நானே உனக்கு புதிதாக அள்ளி கொடுத்து உன் வாழ்க்கைய சந்தோஷமா புது வாழ்க்கையா தொடங்கி வைப்பதற்காக தான், நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் நடத்தி கொடுக்கறதுக்காக தான் உனக்கான நல்ல நாளை வரவழைச்சிருக்கேன். எப்போவுமே வாழ்க்கையில நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு விஷயமும் என் மூலமாக உனக்கு கொடுக்கப்பட்டது தான். அதனால வாழ்க்கையில என்ன கிடைச்சாலும் என்ன நடந்தாலும் அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு எதிர்காலம் என்னையாகுமோ எப்படி இருக்குமோன்னு யோசிக்காம உன் வாழ்க்கை முழுவதையுமே என்கிட்ட விட்டுட்டு உன் வழியில நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. உன் பாரத்தை சுமப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராக இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? எதிர்காலங்கிறது உன்னுடைய வெறும் கற்பனை தான். உன் கற்பனையை நனவாக்கி எதிர்காலத்தை வளமானதாக ஆக்கி கொடுப்பதுங்கிறது என் கைகளில் தான் இருக்கு. என் அன்பு பிள்ளையான உன்னுடைய எதிர்காலம் முழுவதும் வளமாகவும் நலமாகவும் இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. பணம் இருப்பவனையும் இல்லாதவனையும் அலைக்கழித்து விடும் சக்தி படைச்ச அந்த பணத்தை நீ எப்போதுமே ஒரு அளவுக்கு மேலே தூக்கி உயர்த்தே சுமக்காதே. ஏன்னா காசு என்னைக்கினாலும் வரும் போகும். உன்னிடம் இருக்கும் செல்வங்கள் அனைத்தையும் நான் தான் உனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். அது அனைத்துக்குமே நீ வெறும் காவலாளிதாங்கிறத மறந்துட வேண்டாம் என் செல்வமே.
இந்த உலகத்தில் நான் எல்லாருக்கும் கொடுக்குற சுகமும் சொத்து சுகங்களும் அனைத்துமே அவங்க இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் தான் பயன்படுத்திக்கிற முடியும். அதை வெறும் காவலாளி போல தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்களே தவிர அதை எப்போது உங்களுக்கு கொடுக்கணும் எப்போது எடுக்கணும்னு எல்லாமே எனக்கு தான் தெரியும். உன்கிட்ட என்ன இருந்தாலும் சரி, அதை புத்திசாலித்தனமாக பத்திரமாக பாதுகாத்து உன்னுடைய அவசியமான தேவைகளுக்கும் தர்ம காரியங்களுக்கும் மட்டுமே பயன்படுத்திக்கோ. இதை நீ செய்யாட்டி உன்கிட்ட இருக்கிற காசு பணம் சொத்து சுகமெல்லாம் ஏதாவது ஒரு வழியில உன்னை விட்டு போயிடுங்கிற அந்த நிதர்சனமான உண்மையை நீ தெரிஞ்சுக்கணும் என் செல்வமே. காசு இருக்கும்போது கஞ்சத்தனமா இருந்துட்டு யாருக்கும் உதவி செய்ய மனசில்லாம எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறமா உனக்கே கஷ்டமான நிலை வரும்போது ஐயோ என் கையில காசு இருக்கும்போது நான் யாருக்கும் எந்த நல்லதும் செய்யாம போயிட்டேனேன்னு துன்பப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால நீ எந்த அளவுக்கு தான தர்மம் செய்றியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில வளமும் செல்வமும் வந்து சேருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த லாப நஷ்ட கணக்கும் பார்க்காம உன்னால முடிஞ்ச உதவிகளை மற்றவங்களுக்கு செய்ய பழகு. இந்த முருகனின் வார்த்தைகள் மேல நீ நம்பிக்கை வச்சு நான் சொன்னதபடி கேட்டு நடக்கும்போது நிச்சயமா உன் வாழ்க்கை சிறப்பாகவே இருக்கும். மனித வாழ்க்கைங்கிறது ஒரு பனிக்கட்டி போலதான். பனிக்கட்டி ஒவ்வொரு நிமிஷமும் உருகிக்கிட்டே தானே இருக்கும். அது முழுமையாக உருகுவதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில மற்றவங்களுக்கு உதவி செய்யறதையும் மற்றவர்களின் சேவைக்காக உன்னை அர்ப்பணித்து கொள்வதையும் ஆரம்பிச்சிரு. ஏன்னா நீ மற்றவங்களுக்கு உதவி செஞ்சாலும் சேவை செஞ்சாலும் அதன் மூலமாக கிடைக்க போற மகிழ்ச்சிக்கும் மன நிறைவுக்கும் திருப்திக்கும் ஈடாக இந்த உலகத்துல எந்த ஒரு மகிழ்ச்சியுமே கிடையாது என் செல்வமே. நீ எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறியோ அந்த அளவுக்கு உன் மனசுல எதையோ சாதிச்சது போல ஒரு திருப்தியும் மனநிறைவும் உண்டாகும். ஆனா அதோட நின்னுடாது. நீ கனவுலையும் நினைக்காத அளவுக்கு அற்புதமான வாழ்க்கையும் உனக்கு அமையும். நீ நல்லவனா இருந்தாலும் உன்னை சுத்தி இருக்கிற 10 பேர்ல ஒரு 2 பேராவது உன்னை பத்தி தப்பா நினைக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க. யார் உன்னை பத்தி சரியா புரிஞ்சுக்கிட்டாலும் சரி, அல்லது தப்பான அபிப்பிராயம் வச்சிருந்தாலும் சரி, நீ ஒருபோதும் அடுத்தவங்க கருத்துக்களை நினைச்சு கவலைப்படாத. யார் உன்னை வெறுத்தாலும் குறை சொன்னாலும் குற்றம் சுமத்தினாலும் நீ ஒருபோதும் மற்றவங்களை நேசிப்பதை நிறுத்த வேணாம். ஏன்னா மற்றவங்களுக்கு நீ அன்பை கொடுப்பதின் மூலமாக நிச்சயமா உன் வாழ்க்கையில நீ உயர்ந்த நிலைக்கு வருவாய்.
என்னை நம்பி வாழும் உண்மையான பிள்ளையான உனக்கு எல்லா விதத்திலும் ஆசைகளையும் அன்பையும் கருணையும் சரிசமமாக நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையை நினச்சி கவலைப்பட வேணாம். உன் பூர்வ ஜென்ம கணக்குகளின் பலனுக்கு ஏற்றாற் போலதான் இப்போ எல்லாமே உன் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கு. நீ என்கிட்ட கேட்ட அனைத்தையுமே நிச்சயமாக உன் அப்பன் murugan உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என் செல்லமே. கடந்த காலத்தையும் இந்த நிகழ்காலத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு உன் எதிர்காலத்துக்கு என்ன தேவையோ அது கிடைக்குமோ கிடைக்காதோ நினச்சி கவலைப்படாத. உனக்கு என்ன தேவைனாலும் அதை நிச்சயமாக நான் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன். உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்தவனாக உன் அப்பன் murugan இருக்கிறேங்கிறத மறந்துட வேணாம். நீ என்கிட்ட கேட்டதையும் கொடுப்பேன். நீ என்கிட்ட கேளாம மனசுக்குள்ள வச்சிருக்கிற ஆசைப்பட்ட விஷயத்தையும் நிச்சயமாக உன் கைகளில் கொடுப்பேன். போட்டியையும் பொறாமையும் பார்த்து பயப்பட வேணாம். யாரோ உன்னை ஏமாத்துறாங்களே நினச்சி முடங்கி போய் உட்கார்ந்துடவும் வேணாம். வெற்றிகளும் சாதனைகளும் எங்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு தான் நடக்கும். நமக்கு நடக்காதுன்னு நீ நினைக்காதே. நான் மனசு வச்சேன்னா இந்த நொடி கூட உன் வாழ்க்கையை மிக சிறப்பாகவும் அற்புதமானதாகவும் ஆக்கி தர முடியும் என் செல்வமே. உண்மையிலேயே உன் வாழ்க்கையில முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. நீ உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதை மிகப்பெரிய குறிக்கோளாக நினைச்சு அதை அடைவதற்காக ஓடிக்கிட்டே இரு. நிச்சயமா உன் எதிரிகளே உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் வாழ்க்கையில நீ உச்சத்தை தொடுவாய் என் செல்வமே. நீ செய்ய நினைக்கிறது எல்லாத்தையும் இன்றிலிருந்தே செய்ய தொடங்கலாம். இன்னையிலிருந்து உன்னுடைய மோசமான நாளும் கஷ்டமான நாட்களும் விலகி போய் எல்லாமே உனக்கு நிம்மதி தரக்கூடிய சந்தோஷமான நாளாக நிச்சயமாக இருக்கும். நீ நினைச்சதையெல்லாம் இப்போ வேணும்னா நீ செய்ய முடியாம இருக்கலாம். ஆசைப்பட்டது உன் கைகளில் வந்து சேராம இருக்கலாம். ஆனா அதுக்காக வருத்தப்படாம கொஞ்சம் பொறுமையா இரு. உனக்கு எதை எப்போது கொடுக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. உன்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிப்பவர்களையும் உன்னை தட்டி கொடுப்பவர்களையும் நீ அடையாளம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் சில கஷ்டங்களை உனக்கு கொடுத்தேன். இப்போ எல்லா சூழ்நிலைகளையும் சந்திச்சு சமாளிச்சு யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் நல்லவனா நடிச்சு உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கவங்க, யார் கெட்டவனா உன் கண்ணுக்கு தெரிஞ்சாலும் நல்ல மனசோட நல்ல வாழ்க்கையை வாழ்றவங்கன்னு உனக்கு புரிஞ்சிருச்சு தானே?
இனிமே எதை நினைச்சும் பயப்படாம கவலைப்படாம தைரியமாக இரு. எது நடந்தாலும் அதை உனக்கு சாதகமாக நான் மாற்றி அமைச்சிடுறேன். உனக்குன்னு படைச்சப்பட்ட அத்தனையும் இப்போது உன்னிடமே கொண்டு வந்து சேர்ப்பதற்கான நாள் வந்துடுச்சு அல்லவா? இனிமே உன் மனசுல தூய்மையான எண்ணங்களை வச்சுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தயாராகு. உனக்குள் இருக்கும் உன் அப்பன் murugan மிகுந்த சக்தி உடையவனாக இருக்கேன். அதனால நிச்சயமா நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுத்து அற்புதமான வாழ்க்கையை வாழ வைப்பேன். கோபமும் பொறாமையும் பேராசையும் குரோதமும் காமமும் உன் மனசை ஆட்கொண்டால்தான் நீ பலவீனம் அடைவாய். அதனால உன்னை பலவீனமாக்கக்கூடிய இந்த எந்த குணத்தையுமே உனக்குள்ள வச்சுக்காதே என் செல்வமே. உன் மனசுல இருக்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு சிந்தனையும் தரிகட்டு ஓடும்போதும் அல்லது உன் புத்தி தடுமாறும் போதும் இந்த முருகனை மனசுல நினச்சிக்கிட்டு என் துணையோட உன் மனசை கட்டுப்படுத்தி நல்ல வழியில நிதானமாக யோசிக்க ஆரம்பி. சரியான பாதையில நீ செல்லும் போது உன் வெற்றிக்கு நானே பொறுப்பாளனாக இருப்பேன். நீயும் உண்மையா நேர்மையா நியாயமா வாழ்ந்து வாழ்க்கையை ஜெயிக்கணும்னு நினச்சினா நான் உனக்கு துணையாக இருந்து உனக்குள்ளேயே புதஞ்சிருக்கிற சக்தியை வெளிக்கொண்டு வருவேன். உன்னுடைய திறமையின் மூலமாகவே நீ வாழ்க்கையை ஜெயிப்பாய் என் செல்வமே. உன் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய இருளையெல்லாம் அகற்றி உனக்கு வெளிச்சம் தரக்கூடிய நல்வாழ்க்கையை கொடுப்பதற்காக தான் நான் இந்த நல்ல நாளை தேர்ந்தெடுத்திருக்கேன். இனிமே உன் கண்ணெதிரிலேயே பொய் சொன்னாலும் அது உண்மையைப் போல அழகாக பளபளப்பாக காட்சி அளித்தாலும் எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுங்கிறதுல நீ தெளிவாக இருந்துக்கிட்டு வாழ்க்கையை நிம்மதியாய் சந்தோஷமாய் வெற்றி பெற்ற வாழ்க்கையாக வாழ்ந்து காட்ட தயாராகு. om muruga.